அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள். இன்னைக்கு நம்மளோட குக் குக் புக்கில் டெசர்ட் சீரீஸ் த்ரீ என்ன பண்ண போறோம்னா மாங்கல்ய கூழ். மாங்கல்ய கூழ் ரெசிபி வந்து ராமநாதபுரத்தில் பக்கத்தில் உள்ள கிராமங்கள்ல திருமண டைமில் பண்ணுவாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு cup rice flour, three cup coconut milk, one cup grated jaggery, three elaichi. கப்பில் நம்ம ரைஸ் ஃப்ளார் எடுத்தோமோ அதே cup measurement three cup coconut milk, one cup jaggery நீங்கள் எடுத்துக்கோங்க. பவுடர்ட் ஏலாச்சி and one pinch of salt. ஜாகரியை நான் ஏன் கிரேட் பண்ணி வச்சுருக்கேன்னா, அதை காய்ச்சும் போது நமக்கு ஈஸியாக கரைஞ்சிரும். ஸோ நமக்கு டைம் கம்மியாகும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலியில் அரிசி மாவு, இடியாப்ப மாவு இருக்குல்ல, அதை நல்லா போட்டு வறுத்துக்கோங்க. சட்டி காஞ்சதும் நல்லா போட்டு அதை வறுத்துட்டே இருங்க. ஸ்விம்மில் வச்சு வறுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அடி பிடிக்காது, மாவு தீஞ்சு போகாது. ஸோ பொறுமையாக நீங்கள் வறுத்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைமில் மாவு சூடாகி நமக்கு ஒரு வாசம் வரும். அரிசி மாவோட வாசம் கிடைக்கும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை தூக்கி இன்னொரு சட்டியில் வச்சுருங்க. அப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் வெல்லத்தை நம்ம காய்ச்சுறோம். இப்போ காய்ச்சி அந்த பாகு மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். காய்ச்சி வச்சுருக்கிற பாகை தனியாக எடுத்து வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம அதை அரிசி மாவோட மிக்ஸ் பண்ணுவோம். தேங்காய் பாலையும் அந்த வறுத்து வச்சுருக்க அரிசி மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ டைரெக்டாக நம்ம சட்டியில் ஊற்றி கிண்ணோன்னா கட்டி ஆயிரும். அதனால ஒரு விஸ்கு வச்சு தேங்காய் பால், அந்த வறுத்து வச்ச அரிசி மாவை நல்லா கட்டிலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செய்ய போகிற சட்டியில் வடிகட்டி ஊற்றிக்கிறோம். அப்புறம் காய்ச்சி வச்ச ஜாகிரி வெள்ளை வெள்ளைப்பாகையும் சேர்த்து அதில் ஊற்றிக்கிறோம். அதோட ஏலக்காவை ஆட் பண்ணி கிராஜுவலாக அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், கைவிடாமல் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு டைம் கைவிட்டு நீங்கள் போனால் கூட அது அப்படியே கட்டி ஆயிரும். ஸோ கிராஜுவலாக கிண்டிக்கிட்டே இருங்க, மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைமில் கொஞ்சம் தண்ணி எல்லாம் வற்றி ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இது ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டி கெட்டியாகவும் ஆயிடக்கூடாது. ஸோ நீங்கள் கவனமாக பக்கத்துலேயே இருந்து பொறுமையாக கிண்டிகிட்டே இருங்க. இப்போ நம்மளோட கன்சிஸ்டன்சி கிடைச்சிருச்சு. மேலே துருவிய தேங்காய் பூவை போட்டு இறக்குங்க. இதை சூடாக சாப்பிடுங்க. இதை குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. எல்லாரும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க.
மாங்கல்ய கூழ் ரெடி ஆயிடுச்சு. இது எங்களோட நான் ராமநாதபுரத்தில் இந்த திருமண நேரங்களில் பொண்ணு வீட்டில் செஞ்சு தாலி உருக்கும் போது மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. இது எனக்கு மாமிக்கு கல்யாணத்தில் சாப்பிட்ட ஞாபகம். அதுக்கப்புறம் எனக்கு சாப்பிட்ட ஞாபகம் இல்லை. இதை பக்கத்து வீடுகளுக்கெல்லாம் கொடுத்து ஹாப்பியாக ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இந்த கூழ் வந்து ரொம்ப வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சரி, இது சுவை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
எனக்கு அந்த பழைய டேஸ்ட், எங்கள் மாமி கல்யாணத்தில் செஞ்சப்போ கிடைச்ச டேஸ்ட் கிடைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.